இது வரைக்கும் யாருக்குமே இந்த மாதிரி ஆசிட் இருக்குன்ற விஷயமே தெரியாது. ஆனால் இப்போது என்னால் தான் உலகத்துக்கே தெரிஞ்சிருக்கு. அது எவ்வளோ பெரிய கொடுமை. எத்தனை நாளாக படுத்திருக்கேன், படுத்த இடத்துல எவ்வளோ கஷ்டம். யாருக்குமே வரக்கூடாது. நான் நான் தான் சொல்லிகிட்டே இருப்பேன், யாருக்குமே இந்த கஷ்டம் வரவே கூடாது அப்படின்னு. கடைசியில் பார்த்தா எனக்கு அடுத்து இன்னொரு பொண்ணுக்கு வேற. அவ்வளோ பாவம். இன்னும் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி நடந்துட்டுருக்க போதோ. அதுக்கு ஃபஸ்ட்டு பண்ணவனுக்கு வெளியிலே வராமல் இதுக்கப்புறம் ஜென்மத்துக்கும் வெளில வரக்கூடாது. அவன் எப்படி பனிஷ்மெண்ட் என்னை கேட்டால் ஒன்று தான், ஒரே பனிஷ்மெண்ட் தான். யார் இது மாதிரி ஆசிட் ஊற்றுறாங்களோ அவங்க மேலே திரும்ப எப்படி நடந்ததோ அதே மாதிரி ஊற்றணும், அவ்வளோதான். வேற இந்த மாதிரி ஆயுள் தண்டனை, அந்த தண்டனை, இந்த தண்டனை அதெல்லாம் சரி வராது. இப்போ என்னையே எத்தனையோ தடவை இந்த மாதிரி பண்ணிட்டு என்ன சொல்கிறது, கண்டிப்பாக இப்போ வெளியில் வந்தாலும் என் கொலவெறி பிடிச்ச மிருகம் பார்க்க ஒன்றுமே தெரியாது. எவ்வளோ அடித்தாலும் வாங்கிக்கிட்டு சொரணையே இல்லாமல் அதே மாதிரியே என்ன பண்ணுறது? அவன் என்ன கொலவெறி பிடிச்சவன், அவனுக்கு என்ன வேணும்? இப்போ அவனை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் என்ன பண்ணியிருப்பான்? கொலை தான் பண்ணியிருப்பான். அதுக்கும் இதுக்கும் பெருசாக வித்தியாசம் இல்லை. நான் நினச்சது அம்மா அப்பா கஷ்டப்பட்டு வளர்த்துட்டாங்க, நான் வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கூடாது, எல்லாம் செஞ்சவங்களுக்கு அவங்களுக்கே பார்த்து எல்லாம் செய்ய எனக்கு செய்ய தெரியும். அதனால் அதனால் நான் எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணல அவங்க யார்கிட்டேருந்தும். அதனால தான் நானே எக்ஸாம் முடிஞ்சு மூணே மாதத்துல ஒரு ஜாப் தேடி அதில் நல்ல பொசிஷனில் நல்லபடியாக இருந்துகிட்ருந்தேன். தீபாவளிக்கு வீட்டுக்கு போனப்போ தான் இப்படி ஆகிட்டு. எனக்கு ஜாபுக்கு போகணும் ஃப்யூச்சரில், அதே மாதிரியே நான் அப்பா அம்மாவை பார்த்துக்கணும், என் லைஃப்பில் நல்லபடியாக செட்டில் ஆகணும், நல்லபடியாக செட்டில் ஆகணும்.